இன்னைக்கு அருள் தரும் ஆலயங்கள்ல நம்ம எந்த கோயில் பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, கோவையில் உள்ள சித்தாபுதூர் ஐயப்பன் கோயில். சித்தாபுதூர் ஐயப்ப சுவாமி கோயிலை பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சித்தாபுதூர் ஐயப்ப சுவாமி கோயில் அதி அற்புதம் கொண்ட கோயில் அப்படின்னு சொல்லலாம். கோவை காந்திபுரத்துல இருக்கக்கூடிய சித்தாபுதூருங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி கோயில். இந்த கோயில்ல போய் ஏராளமான பேர் பயன்பெற்றிருக்காங்க. இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய விக்கிரகம் பார்த்துட்டோம்னா சபரிமலையில வச்சு பூஜை பண்ணி எடுத்துட்டு வந்த விக்கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆலயம் பார்த்துட்டோம்னா எப்படி சபரிமலையில அந்த சந்நிதி இருக்கோ அதே மாதிரி சந்நிதி கொண்டதாக இருந்துட்டு இருக்கும். இந்த இடம் பார்த்துட்டோம்னா யாருமே கோயில் கட்ட முடியாது, அவ்வளவு சிறிய இடம் தான். ஆனா சுவாமியினுடைய அனுகிரகமோ என்னமோ அந்த இடத்துல தான் உட்கார்ந்து அருள் பாலிக்கக்கூடிய தன்மைகள் கொண்டவராக இருந்துட்டு இருப்பார். ரொம்ப சின்ன இடத்துல அதி அற்புதமான ஆலயம் இந்த ஆலயம்னு சொல்லுவா. இந்த ஆலயத்துக்குள்ள போகும் பொழுதே பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா கொடிமரம் உங்களை அற்புதமா வரவேற்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்ல, ஆலயத்துக்கு வெளியிலேயே சுத்தி ஆஞ்சநேயர் இருப்பார். ஆஞ்சநேயருக்கு பக்கத்திலேயே பார்த்துட்டோம்னா பிள்ளையார். அந்த பிள்ளையாரை வணங்கிட்டு சுவாமியை சுத்தி அழகா வரும்பொழுது பின்ல நாகராஜரை தரிசனம் பண்ணலாம், கன்னிமூல கணபதியை தரிசனம் பண்ணலாம். நாகராஜரை பிரார்த்தனை பண்ணும்பொழுது ராகு கேதுனால இருக்கக்கூடிய பெரிய பெரிய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். கல்யாணத்துக்கு எதிர்பார்க்கிறவாளுக்கு கல்யாண காரியங்கள் கூடி வரத்துக்கு உண்டானதாக இருக்கும். இந்த இடத்துல சுத்தி வரும்போது பார்த்துட்டோம்னா பின்னாடி சிவலிங்கத்தை தரிசனம் பண்ண முடியும். இந்த சிவலிங்கத்துல பார்த்துட்டோம்னா அற்புதமா பிரதோஷ காலத்துல நம்ம எப்படி வழிபாடு பண்றோமோ அதே மாதிரிதான் பிரதட்சணம் பண்ற ரூபங்களும் இந்த இடத்துல இருக்கும். சிவனை வழிபட்டா போதும், எல்லா விதமான பாபங்களும் போகுங்கிறது நமக்கே தெரியும். அப்பேற்பட்ட சிவ வழிபாடை செஞ்சுட்டு பக்கத்திலேயே அம்பாள் வழிபாடு. இந்த பார்வதி அம்பாளுடைய வழிபாடு அந்த இடத்துல அற்புதமா இருக்கும். அந்த அம்பாளுக்கு எல்லாரும் மஞ்சள் கொண்டு போய் சாத்துவா. அப்படி சாத்தி வழிபடுறது ரொம்ப விசேஷம். இந்த இடத்துல ஒவ்வொரு சனிக்கிழமை பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா பஜனை நடக்கும். இந்த பஜனைங்கிறது கூட்டு பிரார்த்தனைன்னு சொல்லுவா. எல்லாரும் பிள்ளையார்ல இருந்து ஆரம்பிச்சு ஐயப்ப சுவாமி வரைக்கும் இருக்கக்கூடிய பஜனைகளே பண்றதா இருந்துட்டு இருப்பா. இன்னைக்கு நிறைய பேர் ஐயப்ப சுவாமிக்கு மாலை போடுறது மாசத்துக்கு அஞ்சு நாள் தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஆனா நிறைய பேர் வருஷம் பூரா சுவாமிக்கு மாலை இட்டு மாசா மாசம் போயிட்டு வர்றதை இங்க நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி சபரிமலைக்கு போகாதவா சித்தாபுதூருக்கே போயிட்டு வர்றதே பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் சுவாமியை தரிசனம் பண்ணுவா. அந்த இடத்துல பார்த்துட்டோம்னா சுவாமியினுடைய படம் வைத்து வழிபாடு பண்ற வழக்கங்கள் இருக்கு. சுவாமியினுடைய படம் வைத்த இடத்துல எல்லாரும் தீபம் ஏத்துவா. அந்த தீபம் நெய் தீபம் அப்படின்னு சொல்லுவா. சுவாமி நெய் அபிஷேக பிரியன், நெய் அபிஷேக பிரியனே சரணமையப்பா என்ற வார்த்தைக்கு ஏற்றாற் போல நெய் அபிஷேகங்கள் கொண்ட இந்த நெய் வாசத்தை கொண்ட அந்த தீபத்தை ஏத்துற வழக்கங்கள் அங்கு உண்டு. அதை சுத்தி வரும்போது பிரம்ம ராட்சசர் அப்படின்னு சொல்லுவா. இன்னைக்கும் கேரளா ஆலயங்கள்ல ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆலயத்திலும் பிரம்மராட்சசருக்கு தனி சந்நிதி அந்த இடத்துல இருக்கும். அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு அது அருகில் பார்த்துட்டேன்னா ஸ்ரீசக்கர வழிபாடு மண்டலங்கள் இருக்கு. அந்த மண்டலத்தையும் தரிசனம் பண்ணிட்டு நம்ம உள்ள சுவாமி மூலஸ்தானத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னா அற்புதமா காட்சி கொடுக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ ஐயப்ப சுவாமியுடைய தரிசனம் அங்க பார்க்க முடியும். அதற்கு முன்னாடி இந்த பக்கம் முருகபிரான் நவக்கிரக ஆலயம். அந்த நவக்கிரகத்தை தரிசனம் பண்ணா நவக்கிரக தோஷங்கள் நீக்கும். நவக்கிரகத்துக்கு அர்ச்சனை பண்ணும் பொழுது இந்த நவக்கிரகத்துடைய பாபங்கள் போய் புண்ணியங்கள் சேர்றதுக்கு உண்டான தன்மைகள் உண்டு. குருவாயூரப்பர் அந்த இடத்துல தரிசனம் பண்ணலாம். சுத்தி வந்து மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியை பிரார்த்தனை பண்ணினோம்னா அதி அற்புதமான தரிசனம். அந்த தரிசனத்துக்கு ஓர் கண் பத்தாது, லட்ச கண் பத்தாது, கோடி கண்கள் தேவை அப்படின்னு சொல்லுவா. எப்படி சபரிமலையில நம்ம தரிசனத்தை பார்க்க முடியுமோ அப்பேற்பட்ட அற்புதமான தரிசனம் கொண்ட சித்தாபுதூர் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோவில் ஒவ்வொரு ரூபமாக காட்சியளிப்பார். மணிகண்ட ரூபமாக காட்சியளிப்பார், ஐயனார் ரூபமாக காட்சியளிக்கக்கூடியவர், ஐயப்ப சுவாமி ரூபமாக காட்சியளிக்கக்கூடியவர், சாஸ்தா ரூபமாக காட்சியளிக்கக்கூடிய இந்த ஆலயத்துல தரிசனம் பண்ணி பேர் புண்ணியங்கள் பெற வேண்டும்.